யாரு சார் நீங்க மிரட்டிட்டு இருக்கீங்க?
உன் படத்தை நடிச்ச யாரா?
யார் சார் நீங்க?
யார் யார்? மோகன் சத்திரியன் தான்.
எல்லாரையும் மிரட்டுறதுக்கா?
மோகன் சத்திரியன் தான் மிரட்டி இருக்கிறான்.
நான் உங்களை கேக்குறேன் சார், நீங்க என்ன கட்சி நடத்துறீங்களா இல்ல ரவுடி ஆபீஸ் நடத்துறீங்களா?
அப்போ நீ வந்து பெண்களை வந்து லேடிஸை வந்து கேவலம், நீ ரவுடி பொம்பளையா?
ஏன் சார் எல்லாரையும் மிரட்டிட்டு இருக்கீங்க?
நான் கேட்க, நீ ரவுடி பொம்பளையா கேட்க, நேரடியாக கேட்குறேன். சத்திரிய பையன் லூசு பையன், அவனை போய் நாங்கள் பேசிக்க டைம் நாங்கள் சொல்லி அனுப்பி விட்டோம்.
சார் வார்த்தையே இங்க யூஸ் பண்ணாதீங்க சார், இந்த மாதிரி எல்லாம்.
ஆனால் அவன் லூசு தாங்க.
சார் எனக்கு அது வேணாம் சார், இங்க பேசாதீங்க சார், இப்படி பேசாதீங்க சார்.
சரி, நான் கேட்கறது அவன் லூஸா லூஸ் இல்லையா? இல்லை அப்படி சொல்லுங்களேன், லூஸ் இல்லைன்னு சொல்லுங்க. நான் சரி, மகளை வந்து மாஃபிங் பண்ணி போடுவாங்க, அதை பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கணுமா?
இல்ல சார், லூஸ் உண்மை அவங்க நேத்தி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. உண்மையாவே
Ever since, actually, I have been abused. My children have been given death threats. I have filed a police complaint.
இதுக்கெல்லாம் நான் கவலையே பட மாட்டேன், நான் ரொம்ப தைரியமான ஒரு பெண்மணி, எல்லாரும் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ ஒரு தைரியமாக வந்து அந்த கருத்தை போடுறாங்க பார்த்தீங்களா? தனக்கு மட்டுமல்ல, மொத்த பெண்மகளுக்கு, எல்லா பெண் குலத்திற்கே ஒரு பாதுகாப்பாக அவங்க பேசியிருக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த Mohan G சத்திரியன்னு சத்திரியன் பட்டத்தோட பிறந்தவர் மாதிரி வந்து இவ்வளவு நெருக்கடிகளை கொடுப்பதற்கு காரணமே இந்த Mohan G சத்திரியன் தான் அப்படின்னு செய்தி கிடைத்திருக்கிறது.
சார்
அந்த மதுவந்திலாம் வாயவே திறக்காது, திடீர்னு மதுவந்தி வந்திருக்கு. இந்த பேரரசு எங்கே போனாலும் உளறிக்கிட்டே இருப்பார், இதுக்கு வந்து உளறினாப்புல.
ஏன் சின்மயி மேடம் வரல? பாடிருக்காங்களா பாட்டு? ஆமாம். என்ன வரி என்ன?
நல்லா கேட்டுக்க, நீங்கள் பதில் சொல்லு. ஒரு படத்தில் ஒரு பாட்டு பாடுது, இந்த படம் பேர் என்ன?
Draupathi 2 சார்.
Draupathi 2. ஒன்னே ஊற்றிக்கிருச்சு, ரெண்டாவது வேறையா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
EmKoney உன் தாரா வந்தேனே உன்னோடு இல்லாள.
போயிட்டு சொல்லக்கூடாதுட்டாரான் மியூசிக் டேரக்டர்கிட்ட. நல்லா விசாரிச்சுட்டான், என் படம்னு சொல்லாதீங்க, சொன்னால் பாட மாட்டாங்க அப்படின்ட்டு.
எப்படி சார் உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து
எல்லா இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதே இங்கே உட்காந்துருக்குறோம். படம் வரும்போது தான் அவர் வர்ற தலையை காட்டுறார், Mohan G சத்திரியன் பெருமையோடு விளங்கும், அது என்ன Draupathi 2 அப்படின்னு போடவுமே இந்த அம்மாவுக்கு அதிர்ச்சி ஆகுது. ஆஹா, அதுலேயும் குறிப்பாக திரௌபதியில் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவே படம் எடுத்தார். சும்மா மண்ணும் பெண்ணும் எங்களுக்கு உயிர்ன்பாங்க, ஆனால் பெண்களை வச்சுதான் அவங்க எல்லா கொடுமையும் பண்ணுவாங்க. இன்னொரு பாயிண்ட், அதுக்கு அந்த அந்த திரௌபதி படத்தில் ஷீலான்னு ஒரு நடிகை நடிச்சிருப்பாங்க. அந்த நடிகையே சொன்னாங்க, ஐயோ நான் தெரியாமல் அவன் படத்தை நடிச்சுட்டு. ஒரு ஆள் சொன்னால் ஏதோ யதார்த்தம், ரெண்டு பேருமே சொல்லியிருக்கிறாங்க. Mohan G என்றது உங்கள் அப்பா கொடுத்த பேர், சத்திரி என்றது நீ வாங்கியிருக்கிற பட்டம், RSS கும்பல் மூலமாக நீ வாங்கியிருக்கிற பட்டம். தமிழ்நாட்டில் எவனுக்காவது சத்திரியன் பேர் இருக்கா? அதாவது Mohan G சத்திரியன் ஒரு தற்குறி. அந்த பெண்மகளை எதுக்குறதுக்கு துப்பு இல்லாமல் எவனும் கேட்க மாட்டான் அப்படின்ற தைரியத்தில் சில ஆட்களை வச்சு அந்த அம்மாவுடைய படத்தையும் அதை எடுத்து நீங்கள் போடுறாங்க. ஆந்திராலேருந்து உங்களுக்கு வேற வேலையா? ஆந்திரா ரெட்டிகளுக்கு வேற வேலை இல்லையா? செஞ்சவன் இந்த Mohan G சத்திரியன் தூக்கி உள்ளே போட்டுருவோம் ஒழுங்காரு. அவன் வந்து கடத்திட்டு போறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட விசிகேயோட இளைஞர் மாநில செயலாளர் சங்கத்தமிழ் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கிறோம்.
எப்படி சார் இருக்கீங்க? ஃபைன் சார். நீங்க வந்து எப்போதுமே யார் எங்க வந்து தாக்கப்பட்டாலும் இல்லை அவங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும் இல்லாம எங்க அநீதி நடந்தாலும் நாங்க குரல் கொடுப்போமா அப்படின்னு சொல்லிட்டு உங்க கட்சி எப்போதுமே அதை தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. இப்போ சமூக வலைதளத்துல சின்மயி அவங்க நேத்தி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. உண்மையாவே இதுக்கெல்லாம் நான் கவலையே பட மாட்டேன், நான் ரொம்ப தைரியமான ஒரு பெண்மணி, எல்லாரும் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையான ஒரு வீடியோவோட அறிவுறுத்தியிருக்காங்க சார். உண்மையாவே சின்மயி மேம் உங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா அவ்வளோ தைரியமா வந்து இந்த விஷயங்கள் இந்த சமயத்துல பேசுறதுன்றதுக்கு ஒரு தைரியம் வேணும் சார். நீங்க அந்த வீடியோவை பார்த்துருக்கீங்களா? ஒரு பெண்ணை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா எந்த மாதிரியான அளவுக்கு வேணாலும் த்ரெட் பண்ணுவீங்க அப்படின்றது இந்த சமூக வலைத்தளம் மூலமா எடுத்து சொல்றதுன்றது தொடர்ந்து விஷயங்கள் நடந்துட்டு தான் சார் இருக்கு. அதை நீங்க பாத்தீங்களா சார்?
முதல்ல வந்து பாடகி சின்மையா அவங்க பேர், பாடகி சின்மயி அவர்களுக்கு பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா சார்.
ஏன் நன்றி தெரிவிக்கிறேன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ ஒரு தைரியமாக வந்து அந்த கருத்தை போடுறாங்க பார்த்தீங்களா. தனக்கு மட்டுமல்ல, மொத்த பெண்மகளுக்கே, எல்லா பெண் குலத்திற்கே ஒரு பாதுகாப்பாக அவங்க பேசியிருக்கிறாங்க. அதற்காக பாராட்டுக்கள், நன்றி. ஏன் சொன்னேன்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த Mohan G சத்திரியன் சத்திரியன்னு சத்திரியன் பட்டத்தோடு பிறந்தவர் மாதிரி ஒருத்தர் வந்து சொல்லுங்க,
சார், ஏன் சார் சம்மந்தமே இல்லாம வந்து Mohan G யை எடுத்துட்டு வரீங்க?
அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்குது, சம்பந்தம் இல்லாமல் இங்கே வந்து பேச வரல.
இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க திணிக்கிறீங்க சார்.
அந்த பெண்மகளுக்கு வந்து இவ்வளவு நெருக்கடிகளை கொடுப்பதற்கு காரணமே இந்த Mohan G சத்திரியன் தான் அப்படின்னு எங்களுக்கு செய்தி கிடைத்திருக்கிறது.
சொல்லி முடிங்க.
நிறையா பேர்கிட்ட அங்கங்கே பல பேர்கிட்ட சொல்லி, யார் அந்த மதுவந்திலாம் வாயவே திறக்காது, திடீர்னு மதுவந்தி வந்திருக்கு, இந்த பேரரசு எங்கே போனாலும் உளறிக்கிட்டே இருப்பார், இதுக்கு வந்து உளறினாப்புல. அது மாதிரி பல பேர் யாரெல்லாம் அதுக்காக அந்த அந்த பெண்மகளையே எதிர்த்து பேசுறா. நீனும் பெண்மகள், ஒரு மதுவந்தியா, ஏதோ நம்ம ஒய்ஜி மகேந்திரனுடைய மகள் நினைக்கிறேன், அந்த அம்மாவை வந்து இந்த பெண்மகளை எதிர்த்து பேசுகிறாப்புல. பேரரசு படம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு காலத்தில் ஊர் பேரை பூரா வச்சு படம் எடுத்தவர் இப்போ ஒன்றும் இல்லாமல் அவர் திருறாப்புல. அவர் வந்து ஒரு எதிர்த்து பேசுகிறாப்புல, காசை திருப்பி கொடு அப்படின்னு. அந்த அம்மா என்ன செஞ்சுன்னு பாருங்க. அந்த படத்தில் ஒரு பாட்டு பாடுது, நல்லா கேட்டுக்க, நீங்கள் பதில் சொல்லு. ஒரு படத்தில் ஒரு பாட்டு பாடுது, அந்த படம் பேர் என்ன?
Draupathi 2 sir.
Draupathi 2. ஒன்னே ஊற்றிக்கிருச்சு, இப்போ ரெண்டாவது வேறையா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது படத்தை எடுக்கிறீங்க. அந்த படத்தில் வந்து ஒரு பாட்டை பாடுறதுக்கு நாடறிஞ்சு அந்த அம்மா ஒரு பாடகி. சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி நேற்று பேஞ்ச மழையில் முளைச்ச காளான் அல்ல, தொடர்ந்து பல பாடல்களை பாடி அந்த அம்மாவுக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது, சரிங்களா?
ம்.
அப்போ அந்த அம்மா பாட வரும் பொழுது நீ ஒரு இயக்குனராக இருந்தால், ஒரு தைரியமான ஆளாக இருந்தால் நீ எங்கள் ஸ்பாட்டுக்கு போயிருக்கணும். வாங்கம்மா அப்படின்னு வரவேற்று, இதுதாம்மா அந்த பாடலுடைய கருத்து, கவிஞர் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி மியூசிக்லாம் அவர் இயக்குனர், அதாவது மியூசிக் இயக்குனர் கேட்கிறாரு, மியூசிக் டைரக்டரு அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துருந்து அந்த பாட்டை வாங்குறது தான் ஒரு கடமை. எங்கள் கடை செய்தி என்ன தெரியுமில்ல, நான் அதை பேசாமவே இருந்தேன். ஏன் பேசாமல் இருந்தேன்ற அப்புறம் சொல்கிறேன். அப்புறம் வந்து இவர் போயிட்டு சொல்லக்கூடாதுட்டாராம் மியூசிக் டேரக்டர்கிட்ட. நல்லா விசாரிச்சுட்டான், என் படம்னு சொல்லாதீங்க, சொன்னால் பாட மாட்டாங்க அப்படின்ட்டு.
எப்படி சார் உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து கிடைக்கும்?
எல்லா இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதே இங்கே உட்காந்துருக்குறோம், சரிங்களா? அப்புறம் உடனே வந்து மியூசிக்கை போட்டு பாடியிருக்கிறாங்க. பாடி முடித்த பிறகு படம் வரும்போது தான் அவர் வர்ற தலையை காட்டுறார், Mohan G சத்திரியன் பெருமையோடு விளங்கும், அது என்ன Draupathi 2 அப்படின்னு போடவுமே இந்த அம்மாவுக்கு அதிர்ச்சி ஆகுது. ஆஹா, ஒரு பைத்தியக்காரனுடைய இயக்குனரில் போய் பாடிவிட்டோமே, இது தப்பே அப்படின்னு அந்த அம்மா தைரியமாக சொல்கிறாங்க. அதுக்கு தான் நான் நன்றி சொன்னேன். அப்போ அவங்களுக்கு தெரியுது எவன் பிராடு பையன் எவன் பித்தலாட்ட பையன் தெரிஞ்சு ஓப்பனாக சொல்கிறாங்க. ஏன்னா அவனோட வரலாறு நீ எடுத்து பாருங்க. அதோட முதல் படம் என்ன? ஃபஸ்ட்டு படம் ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லை உங்களுக்கு? 2016 பழைய வண்ணாரப்பேட்டை. அந்த படம் ஓரளவுக்கு கருத்து ரீதியாக இருந்துச்சு. அது இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் சார்ந்த ஒரு கதையை கொண்டாடுவாப்புல. அந்த படம் வெற்றி கூட சொல்லலாம், அது பாராட்டுகள். அதுக்கடுத்து எடுத்த திரௌபதி 2020 அந்த படம் வந்து வன்னியரே புறக்கணிச்சிட்டாங்க. வன்னியர்களுக்கு வந்து சப்போர்ட்டாக எடுத்த படம் அது முடிஞ்சு, கதை முடிஞ்சு. அதுக்கு இந்த ரிச்சர்ட்ஸ்னு ஒருத்தர் நடிச்சிருப்பார், இவருக்குனே நடிப்பார், வெளியில் எங்கேயும் கூப்பிட மாட்டாங்களா இல்லை இவர் போகலான்னு தெரியல, அவர் நடிச்சிருப்பாப்புல. அடுத்து ருத்ரதாண்டவம் 2021, அப்புறம் ஒரு படம் பகாசூரன் 2023. இதெல்லாம் எல்லாமே கல்லா கட்டாத படம். இப்போ அதாவது திரௌபதி 2ன்னு எடுக்கிறாப்புல. இதில் வந்து அவர் எடுக்கிற பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் பழைய அந்த கதையை விட்டுருங்க, பழைய வண்ணாரப்பேட்டையை விட்டுருங்க. கடந்த 3 படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுலேயும் குறிப்பாக திரௌபதியில் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளை எதிர்க்க வேண்டும் என்பதற்காகவே படம் எடுத்தார். ஆனால் கடைசி என்னாச்சு?
ஸோ இப்போ
முடிச்சுக்கிறேன். என்னாச்சு? யாரை வன்னியரை வச்சு எடுத்த, ஐயா ராமதாஸ் சொன்ன கருத்தை வச்சு எடுத்த ஆணவ படுகொலைகள் கொண்டாந்த. அதே நேரத்தில் எங்கே கொண்டு போன தலித் இளைஞர்கள் பேண்ட் சட்டை மாட்டிக்கிட்டு ஜீன்ஸ் மாட்டிக்கிட்டு வரான்னு எடுத்த. கடைசியில் என்ன ஆகி போச்சு? இன்னைக்கு ஐயா ராமதாஸே வந்து பாவம் ரொம்ப அம்மா சொந்த மயனே. அதான் நீங்கள் வந்து பிரபஞ்சத்திட்ட வந்து தவறுகளாக நீங்கள் செய்யக்கூடாது, பிராடுத்தனம் பண்ணக்கூடாது, புத்தாடம் அதை பார்த்துக்கிட்டே இருக்கும். காலை வரும்போது சேர்த்து வச்சு அடிக்கும். எங்கேயாவது வந்து கட்சியை ஆரம்பித்து அவரே, நான் இப்போ அவருக்கு சப்போர்ட்டாக தான் பேசுறீங்க, தப்பாக எடுக்க வேணாம், நான் அவரை விமர்சனம் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. அவரே சில தவறான அந்த காரணங்களால் ஒருவேளை சொந்த மயனை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காகவேயா, இல்லை சொந்த மயன் சொல்லி கொடுத்த கருத்தா, இல்லை RSS கும்பல் சொல்லி கொடுத்த கருத்தான்னு தெரியல, அந்த கருத்தை பேசி இன்னைக்கு ஐயா அரசியலை வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலை. சொந்த மகனே இன்னைக்கு அவருக்கு பயங்கர கொடுமைப்படுத்துகிறாங்க. அவர் ஐயா வந்து எவ்வளவு கொடுமைப்படுத்தணும் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் ஐயா வந்து அரசியல் ரீதியாக எதிர்த்தமே தவிர தனிப்பட்ட முறையில் அவர் நாங்கள் எங்கேயும் எப்போதும் பேசியிருக்க மாட்டோம். அந்த சங்கத்தமிழ் எங்கள் தலைவரும் சரி.
ஃபைன் சார்.
அப்படிப்பட்ட அவருடைய அரசியல் இருக்கிற ஒரு சொன்ன அந்த கருத்தே நீ சினிமாவை எடுத்த, சினிமாவும் ஃபெயிலியரு, அரசியலும் ஃபெயிலியரு. நீ அடுத்து அதே பேரில் இன்னொரு படம் எடுக்கிற. அப்போ அந்த பெண்மகள் ஐயையோ இவன் சரியில்லாத பையனே, இவன் வாடு ஏட்டி பூட்டியாக பேசுவான், பெண்களை வந்து கொடுமைப்படுத்துகிற மாதிரி பெண் விடு சும்மா மண்ணும் பெண்ணும் எங்களுக்கு உயிர்ன்பாங்க. ஆனால் பெண்களை வச்சுதான் அவங்க எல்லா கொடுமையும் பண்ணுவாங்க.
Sangathamizhan sir.
முடிச்சுக்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த அம்மாவுக்கு கரெக்டாக தெரிஞ்சு போய் நான் பாட மாட்டேன், பாடினது தவறு, நான் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட், அதுக்கு அந்த அந்த திரௌபதி படத்தில் ஷீலான்னு ஒரு நடிகை நடிச்சிருப்பாங்க.
ம்.
அந்த நடிகையே சொன்னாங்க, ஐயையோ நான் தெரியாமல் அவன் படத்தை நடிச்சிட்டேன். ஒரு ஆள் சொன்னால் ஏதோ யதார்த்தம், ரெண்டு பேருமே சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஷீலாவே வந்து காதல் திருமணத்திற்கு எதிர்க்கிற மாதிரி படத்தில் சீன் வச்சிருப்பாங்க. இப்போ அந்த பெண்மகளே ஒரு காதல் திருமணம் பண்ணிட்டு தான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க சொல்கிற கருத்து எல்லாருமே எப்படி வந்து Mohan G என்றது உங்கள் அப்பா கொடுத்த பேர், சத்திரி என்றது நீ வாங்கியிருக்கிற பட்டம், RSS கும்பல் மூலமாக நீ வாங்கியிருக்கிற பட்டம். தமிழ்நாட்டில் எவனுக்காவது சத்திரியன் பேர் இருக்கா? ஒரு பயலுக்கு சொல்லுங்க. அப்போ இது தற்கொலை பயலா இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. தலையை போட்டுக்க, நீ ஒன்றும் பயப்படுத்த தான் பொறுப்பு. அதாவது Mohan G சத்திரியன் ஒரு தற்குறி. அவன் யாராரே தற்குறின்றாங்க, இவன் தான் நம்பர் 1 தற்குறி.
இல்ல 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 சங்கத்தமிழன் சார், இப்போ எனக்கு இல்ல இல்ல நீங்க வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டீங்க.
பொறுங்கங்க பொறுங்கங்க, நான் எதுக்கு பொறுங்கங்க, நான் முடிச்சிடுறேன். அப்புறம் நீ என்னவே பேசுங்க, நான் முடிச்சிடுறேன். இப்போ ஏன் உன்னைய பற்றி பல பேட்டியில் என்னை கேட்டாங்க, ஏன் பேட்டி கொடுப்பான், நான் உன்னை 4 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருப்பேன். அதுக்கடுத்து இவன் ஒரு ஆளாக அவனுக்கெல்லாம் போய் நம்ம பேசிட்டா நான் பேசலை. ஆனால் இப்போ ஏன் பேசுகிறோம்னா, அந்த பெண்மகளை எதுக்குறதுக்கு துப்பு இல்லாமல் எவனும் கேட்க மாட்டான் அப்படின்ற தைரியத்தில் சில ஆட்களை வச்சு அந்த அம்மாவுடைய படத்தையும் அதை எடுத்து இவங்க போடுறாங்க, தவறு தவறாக போடுறாங்க. அப்போ அந்த அம்மா தைரியம் ஒன்றும் அழுகலை போய்கிட்டு ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு புலம்பலை, நேரடியாக போட்டிருக்கு.
ம்.
நீலாம் உனக்கெல்லாம் பயந்தாளாடா பைத்தியக்கார பயல்களா, ஆனால் ஆதிக்கவாதிகளை போட்டிருக்கா. அதே அர்த்தம். அவங்க போட்ட நீ கேட்டீங்களே.
கேட்டேன்.
அப்போ அந்த அம்மாவை வந்து நாங்கள் நன்றியும் தெரிவிக்கிறோம், பாராட்டுறோம், வாழ்த்துகிறோம். அந்த பெண்மகளுக்கு நாங்கள் அரணாக இருந்து பாதுகாப்போம். அந்த பெண்ணை நீ மிரட்டுறது அது பண்ணுறது உருட்டுறவெல்லாம் வச்சுக்கிட்டேன்னா தம்பி அது சிக்கலாகி போயிடும்.
ஃபைன். இப்போ இது எப்படி தெரியுமா இருக்கு சங்கத்தமிழன் சார், அதாவது இப்போ எனக்கு வந்து Mohan G அவர் வந்து ஒரு சார்ந்த ஒரு மக்களுக்காக படம் எடுக்கிறது பிடிக்கல. இப்போ அவர் எதுலடா மாட்டுவாரு, அவரை நம்ம எப்படி இதுல வந்து சேர்க்கலாம் அப்படின்றது நீங்க பிளான் பண்ணி ஓகே இந்த விஷயத்துக்கு நான் உங்ககிட்ட வந்து பேசுறேமா, நான் கேட்ட உடனே நீங்க வந்து இன்டர்வியூக்கு ஓகே சொல்லும் போது நான் யோசிக்கல. சோ அப்ப நீங்க வந்து ஓகே இதை வச்சு நம்ம பிளான் பண்ணி இவ வந்து இவரை அடிக்கலாம் அப்படின்றது தான் உங்களோட இதுவா?
நீங்கள் முதல்ல பிளான் பண்ணுறது அது இந்த வடிவேல் மதியே பேசக்கூடாது.
இல்ல எனக்கு புரியவே இல்லை சார்.
கரெக்டாக தெளிவாக பேசுங்க.
நான் கேட்டது சின்மயி அவங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க அப்படின்றதுக்கும்
நான் கேட்ட கேள்வி சின்மயி அம்மாவை இல்லை சின்மயி அம்மாவை இவ்வளவு கொடூரமாக, இவ்வளவு வந்து மோசமாக, ஆபாசமாக நிறைய வந்து உள்ள இறக்கியிருக்காங்களா? இறக்க நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கலையா? அது செஞ்சவன் யார்? யார் அவன் செஞ்சவன்? ஆந்திராவிலேருந்து உங்களுக்கு வேறு வேலையா? ஆந்திரா ரெட்டிகளுக்கு வேறு வேலை இல்லையா? செஞ்சவன் இந்த Mohan G சத்திரியன் தூக்கி உள்ளே ஓட்டுருவோம் ஒழுங்காரு. நாங்கள் எவிடன்ஸ் தேடிக்கிட்டு இருக்கிறோம்.
இல்ல சார், நம்ம எதுவுமே ஆதாரங்கள் இல்லாம
சரி, ஏன் அந்த அம்மா பேசுச்சு? நான் கேட்ட கேள்விக்கு அந்த அம்மா ஏன் என்ன பேசுச்சு?
சார் அந்த அம்மா என்ன பேசுனாங்க, அவங்க சின்மயி என்ன சொன்னாங்க, எனக்கு Mohan G வந்து இவர் தான் வந்து எனக்கு மிரட்டல் விட்டாரு, இல்ல இவர் தான் என்னை பத்தி அந்த மாதிரி ஒரு பிக்சர் போட்டிருக்காருன்னு அவங்க மீன் பண்ணவே இல்லை.
ம் ம் அந்த அம்மா என்ன சொல்லுச்சுன்னு மட்டும் கரெக்டாக சொல்லுங்க.
அவங்க எவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா, இந்த காலத்துல நான் இப்ப ரீசெண்டா கேள்விப்படுறது லோன் ஆப்ல கூட பைசா வாங்கினது கூட இந்த மாதிரி சித்தரிச்சு போடுறாங்க வீடியோ.
என்ன சொன்னாங்க? ம்
இப்ப இருக்கிற பெண் குழந்தைகள் மட்டும் இல்லாம ஆண் குழந்தைகளும் சேர்ந்து நாளைக்கு ஃபியூச்சர் ஜெனரேஷனை எப்படி வேணாலும் மிரட்டப்படலாம். இந்த ஏஐயை வச்சு நீ நாளைக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், உன்னை அந்த பையன் உன்னை தப்பா சித்தரிச்சு போடலாம். அந்த பையன் மட்டும் போட மாட்டான், உன் கூட படிக்கிற அந்த பொண்ணும் கூட இந்த ஏஐயை வச்சு சித்தரிச்சு போடலாம். அதனால எல்லாருமே உஷாரா இருங்க, பயப்படாதீங்க. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்தா தைரியமா போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. உங்க பேரண்ட்ஸ்க்கு நீங்க வந்து இதெல்லாம் நான் எப்படிமா அக்செப்ட் பண்ணிப்பேன் அப்படின்றத சொன்னா கூட இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இதை நோக்கி தான் போகுது அப்படின்னு சொல்றத அவங்க எவ்வளவு அழகா மக்களுக்கு பாடம் எடுத்திருக்காங்க. அதுல கூட நீங்க எப்படி சார் அரசியல் பண்றீங்க?
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க நீங்கள்? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். அந்த அம்மாவுக்கு இவ்வளோ சிக்கலை கொடுத்ததே அவங்க தான். ஒருத்தன் கேட்குறேன் சம்பளத்தை திருப்பி கொடுறான்றேன்.
சார் நான்
ஒருத்தன் பாட்டு பாடினில்ல, சம்பளம் எதுக்கு சம்பளத்தை திருப்பி கொடுக்கணும்? பாட்டு பாடியாச்சு, பாட்டு வந்துருச்சு, இன்னைக்கு பாட்டு பயங்கர சக்ஸஸ் ஆயிருச்சு, ஹிட் ஆயிருச்சு.
சார் ஒரு டைரக்டர் இல்ல சார், நீங்க ஒரு படத்துல நடிச்ச இல்ல.
பொறுங்க, நான் நீங்கள் பேசின அமைதியாக இருந்தோம்ல, இடையில பேசக்கூடாது. நான் பேசும்போது நான் பேச விட்டு அப்புறம் நீ பேசுங்க, ரைட்டு ஓகே. அப்போ நீ காசை கொடு அப்படின்றேன். ஒரு டேரக்டர், அவன் பேர் பேரரசா, அந்த பேரை நேரம் சொல்கிறேன்ல, அவன் காசை திருப்பி கொடு, காசை எதுக்கு திருப்பி தரணும்?
ஆமா ஆமா.
அந்த அம்மா தன்னுடைய வழியே சொல்லுது, எனக்கு இந்த பிரச்சனை. அந்த வரிசையில தான் இது மாதிரி வந்து மிரட்டி இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா மிரட்டலைன்னு? இந்த அந்த அம்மா போய் பேட்டி எடுங்க, மிரட்டலைன்னு எங்களுக்கு செய்தி கிடைச்சாலும் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அம்மா மிரட்டி இருக்கிறாங்க.
இத சொன்னவங்க என்ன மிரட்டினாங்கன்றத விஷயத்த சொல்ல மாட்டாங்களா சார்?
அது மட்டும் இல்லாமல் அது அடுத்து சொல்லுவாங்க, அடுத்து சொல்லுவாங்கங்க. அது ஒன்றும் பயந்த பெண்மகள் இல்லை. அடுத்து வந்து எவன் மிரட்டினா, எதுக்கு மிரட்டினா, என்ன காரணம், ஏது காரணம், யார் வந்து இந்த மாதிரியான பெண்களை எல்லாம் சித்தரித்து போடுறது யாரு, எல்லாம் விளக்கம் கொடுப்பாங்க.
சார் ஒரு நிமிஷம்.
நீங்கள் விளக்கம் கிடைத்த அப்புறம் நீங்கள் வாங்க.
இல்ல சார், எனக்கு ஒரு விஷயம் என்ன
இது வரைக்கும் நாங்கள் பேசினோமா? நீங்கள் முதல்ல கூப்பிட்டீங்க இந்த சின்மயி மேட்டரில் மோகன் சத்தியனை பற்றி பேசுவோம்னு. சத்திய போய் லூசு போய் அவனை போய் நாங்கள் பேசுங்க டைம்ல நாங்கள் சொல்லி அனுப்பி விட்டோம்.
சார், வார்த்தையே இங்க யூஸ் பண்ணாதீங்க சார் இந்த மாதிரிலாம்.
ஆனால் அவன் லூசு தாங்க. ஏன் அவன் லூஸ் இல்லைன்றது சொல்லுங்க.
இதெல்லாம் இல்ல சார். சார் ஒரு நிமிஷம், இந்த இதுல இப்படி பேசாதீங்க சார், இப்படி இப்படி பேசாதீங்க
நான் அவன் லூசுன்றேன், அவன் லூஸ் இல்லைன்றது நீங்கள் எப்படின்னு சொல்லுங்க. அவன் லூஸ் இல்லைன்றது சொல்லுங்க, எப்படின்னு சொல்லுங்க.
சார். முதல்ல இந்த மாதிரியான வார்த்தைகளை இங்க யூஸ் பண்ணாதீங்க சார். அதுக்கு நாங்களாம் என்கரேஜ் பண்ணல சார்.
அப்போ அவன் லூஸ் இல்லை.
எனக்கு அது வேணாம் சார், இங்க பேசாதீங்க சார், இப்படி பேசாதீங்க சார்.
சரி, நான் கேட்கறது அவன் லூஸா லூஸ் இல்லையா? இல்லை அப்படி சொல்லுங்களேன், லூஸ் இல்லைன்னு சொல்லுங்க. சரி, இல்லை சரி ரைட்டு.
இல்ல சார், லூஸ் இல்ல இல்ல சார். ஒருத்தர் இந்த மாதிரிலாம் வந்து ஒருத்தர்
சரி, இந்த அம்மா லூஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இனியாவது ஒழுங்காக படம் எடு. அடுத்து இந்த படம் எப்படி எடுக்க போயிருந்தா படம் வரலை, நம்ம இப்போ சொல்ல முடியாது. நெறியாளர் வந்து நீ லூஸ் இல்லை அப்படின்றாங்க. இந்த படத்தை நம்ம வெயிட் பண்ணுவோம், அது வரும்போது முறையாக இருந்துச்சுன்னா ரைட், நீ லூஸ் இல்லைப்பான்னு நாங்கன்னு சொல்லிடுறோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
சார் இது
நாளைக்கே நீ வந்து பெண் விடுதலைக்காக பெண்களின் பாதுகாப்பு என்னங்க சொல்றது நீங்க? பெண்ணுக்கு மண்ணு எங்களுக்கு ஒன்று. இதை வந்து நான் பெண்ணை பாதுகாக்க அவங்களுக்கு தெரியும். ஏங்க கண்ணுக்கு முன்னாடி அஞ்சு சங்கருடைய அந்த பெண்மகள்ட்ட உங்கள் தொலைக்காட்சியிலேயே அந்த கௌசல்ய பேட்டி போட்டீங்க. அந்த அம்மா இப்போ பேட்டி கொடுத்துருக்கு 2 நாளைக்கு முன்னாடி விகடனில், ஆனந்த விகடனில் என்ன சொல்லியிருக்குது? நான் வந்து இங்கே கணவனை வந்து இழந்தேன், கொலை செய்தது யார்? இந்த ஆணவ படுகொலை எங்கள் அப்பா ஆத்தாவே செஞ்சாங்க, கேஸ் போட்டிருக்கிறோம், அரசாங்கமே எங்களுக்கு எதிர்ப்பாக இருக்குது, அரசாங்கமே அதற்கான நடவடிக்கை எடுக்காமல் இருக்குன்னு கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெண்மகள், ஒரே ஒரு பெண்மகள் தான் தைரியமாக பேசுது.
இளவரசன் கொலை பண்ணாங்களா அந்த கௌசல்யாலாம் இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல.
திவ்யா.
அதான் நம்ம திவ்யா, அவங்க பேர் திவ்யாவா?
ஆமா சார்.
இந்த அம்மா பேர் கௌசல்யா, ரைட்டா?
ஆமா. ம்.
அந்த திவ்யாலாம் எங்கே இருக்கான்னு தெரியல. ஆனால் கௌசல்யா வந்து இவ்வளோ போல்டாக பேசுகிறாங்களே, அப்போ ஆனால் அவங்க படத்தில் மட்டும் எப்படி எடுக்கிறாங்கன்னா, ஐயா பெண்களை இவங்க திட்டமிட்டு செய்கிறாங்க. எந்த பெண்ணையாவது ஒருத்தன் டீஷர்ட்டை மாட்டிட்டு கூலிங் கிளாஸ் மாட்டி கவர் பண்ண முடியுமா? நீங்கள் ஒரு பெண்மகள் தானே, உங்களுக்கு தெரியாது. ஆணை விட பெண்ணுக்கு தான் வந்து கரெக்டாக எது சரி எது தப்புன்னு தெரியும். அதுக்கு தான் திருமணம் செய்யும் போது கூட நம்ம முன்னோர்கள் ஆணுக்கு வந்து வயசு அதிகமாகவும் பெண்ணுக்கு வயசு குறைவாக வச்சுருக்கோம். ஒரே வயசாக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியாது? அறிவு இந்த பெண்மகள் அதிகமாக இருப்பாங்க. இவன் வந்து லூஸாக இருப்பான், அறிவு குறைச்சிருப்பேன். அது ஒரு சிக்கல். அதனால அப்பயே வந்து அறிவு குறைந்திருந்தாலும் ஒரு 4 வயசு 3 வயசு 2 வயசுனா சொல்கிறத கேட்டு அமைதியாக எல்லாம் கருத்தோடு போவாங்க அப்படின்றக்காக.
ஆணாதிக்கம் இருக்கிற சமூகம்ன்றதை தான் நீங்களும் இப்போ இன்டைரக்டா சொல்றீங்க
அதாவது ஆணாதிக்கம் நான் அதை வந்து ஆதரித்து பேசலை. நாங்கள் பேசின இது உங்களை மாதிரி தான் அவன் சத்திரியனோட நண்பராக இருப்பீங்க அவருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, பெண்களுக்கு ஐக்கு அதிகமாக இருப்பதால் தான் இப்படி செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டெஸ்ட்லேயே சொல்கிறாங்க, ஆணுக்கு அறிவு அதிகமாக பெண்ணுக்கு அறிவு அதிகமானால் ஆணுக்கு தான் அறிவு, ஆணை விட பெண்ணுக்கு தான் அறிவு அதிகம் அப்படின்றத பல ரிப்போர்ட்ஸ் இருக்குது.
சார். அது இப்போ
சொல்கிறத கேளுங்க, பல ரிப்போர்ட்ஸ் இருக்குது. ஆனால் அவங்க படத்தில் பூரா பெண்ணுக்கு இவங்க தான் செலக்ட் பண்ணி கொடுப்பாங்களாம், பெண்ணுக்கு இவங்க தான் பாதுகாப்பு கொடுப்பாங்களாம், பெண்ணை வச்சு தான் அவங்க கலாச்சாரத்தை முடிவு பண்ணுவாங்களாம். அவன் கலாச்சாரத்தை அவன் ஒழுக்கமாக இருக்கானான்னு தெரியல, அவன் நேர்மையாக இருக்கான்னு தெரியல. நீங்கள் பல இதெல்லாம் படிச்சிருப்பீங்க, இந்த ராமாயணம்லாம் பார்த்துருப்பீங்க. அதை நான் எப்பயும் மேடைக்கு மேடை சொல்லுவேன், இருந்தாலும் உங்கள் தொலைக்காட்சி சொல்கிறேன். ராமாயணத்தில் சீதையை பாதுகாக்கிறதுக்கு துப்பு இல்லை, அவன் வந்து கடத்திட்டு போகிறேன்.
சார், இது வந்து ஒரு இல்ல சார், நீங்க எங்கேயோ டாபிக் எடுத்துட்டு போறீங்க.
பொறுங்கங்க பொறுங்கங்க, டாபிக்லாம் மாறாது.
நான் கேக்குறது சின்மயி விஷயத்துக்கும் நீங்க வந்து ராமாயண மகாபாரதம்
இதை முடிச்சுக்கிறேன், நீ அடுத்து வாங்க. இதை முடிச்சு சின்மயிக்கு தான் சொல்கிறோம், மோகன் சத்திரன் சொல்கிறேன். இது என்ன பண்ணுறாங்க, அம்மா பொண்டாட்டியை பாதுகாப்பு துப்பு இல்லாமல் அவர்கிட்ட போயிடுறாரு. அவன் வந்து அசுரனா, அவன் தூக்கிட்டு போயிட்டேன், அவன் தூக்கிட்டு தானே போனேன். அப்போ நீனு போய் பறந்து போய் காப்பாற்ற வேண்டியதானே. ஆனால் நீ கடவுள்ன்ப, ஆனால் உனக்கு வந்து ரோடு போடணுமா இல்லை பாலம் கட்டணுமா? பாலம் கட்டினவர் கூட்டிகிட்டு வந்த, ரைட்டு, பாராட்டுகள். அங்கே போய் சண்டை போட்டு மனைவியை காப்பாற்றிட்டு வந்த. வந்ததுமே தீ குளிக்கிறியா? இது எவ்வளோ பெரிய புத்தி! நீ சும்மா தெரிஞ்ச, நீ சும்மா தெரிஞ்ச, நீ வந்து காட்டுக்குள்ள தெரிஞ்ச, நீ தீ குளிச்சியா?
ராமாயணம் தெரியாது இல்ல சார். இல்ல ஒரு நிமிஷம் சார், ராமாயணம் தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேசுறதுன்றது வேஸ்ட் சார்.
பொறுங்க பொறுங்க, நான் சொல்றது போகாம போயிருங்க. நான் சொல்றது தெரியாம போயிருங்க. அப்போ ஒரு மனைவியை போய் தீக்குளின்னு சொன்னவன் உன்னை யாரும் சொன்னாங்களா ராமனை நீ போய் தீக்குளிப்பான்னு? அது மாதிரி புத்தி உள்ளவங்க தான் அந்த பயலுக. அதாவது அந்த காலத்தில் ஏதோ புராணத்தில் ஒரு கதை எழுதிட்டாங்கன்னா அதே மனநிலையில் பெண்களை அடிமையாக வச்சு படம் எடுக்கிறது. அதனால் அந்த அம்மா புரிஞ்சு போய் ஐயோ ஐயோ லூசு பயல்கிட்ட போய் பாடிட்டான், இது ரொம்ப சிக்கலாகி போச்சு அப்படின்னு அந்த அம்மா தைரியமாக வெளியில் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க.
இல்ல அவசியமே இல்ல சார். இந்த விஷயத்துல நான் சின்மயி இவ்வளவு தூரம் நான் வந்து நானும் ஆதரிச்சு பேசுறேன். நானு இந்த ஒரு விஷயத்துல நானும் அக்செப்ட் பண்ணிக்கல. என்ன அப்படின்னா, இது சில பேர் நீங்க டைரக்டர்ஸ் பேரரசு ஆர்வி உதயகுமார்லாம் எடுத்தீங்க. அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, உனக்கு பாட பிடிக்கலையா, எனக்கு பாட பிடிக்கலங்க, எனக்கு இந்த பாட்டுல இருந்து என்னை எடுத்துருங்க அப்படின்னு நீ சொல்லியிருக்கலாமேன்றதுதான் அவங்களோட பாயிண்டே தவிர, அதையும் நீங்க வந்து வேற மாதிரி அவனுக்கு படம் இல்ல நீ ஏன் பேசுற இவனுக்கு சார், இதெல்லாம் வந்து டோட்டலி அவுட் ஆஃப் the டாபிக்னு நான் நினைக்கிறேன் சார்.
அவுட் டாப்பிக்கில் உள்ளே வருவோம். அவுட் ஆஃப் டாபிக் முடிஞ்சு போச்சுன்னா உள்ளே வருவோம். அந்த பெண்மகளுக்கு பாடும் பொழுது நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன் உங்களுக்கு விளக்கமாக, நீ ஒரு இயக்குனர், பெரிய இயக்குனர், நீயே ஒன்று சொல்லிக்கிறவ, நீ ஏன் எனக்கு இல்லை?
என் படம் தாம்மா வாம்மா, நான் கேட்ட கேள்வி
இல்ல, இப்போ சின்மயி இந்த போஸ்ட் போட்டதுக்கும் மோகன் அவரை நீங்க உள்ள கொண்டு வந்து டார்கெட் பண்ணி பேசுறதுக்கு, ஏன்னா மோகன் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு சப்போர்ட்டா அவர் எடுக்கிறாரு படம், நீங்க ஆர்எஸ்எஸ்க்கு அகைன்ஸ்ட்.
Mohan G சத்திரியன் பேசுங்க. நீ வெறும் மோகன் மோகன் பேசினா அவர் சங்கடப்பட்டுருவார். Mohan G சத்திரியன், நானே எப்படி சொல்றேன், Mohan G சத்திரியன் வந்து அன்னைக்கு உன் பட பிரச்சனை, அது சொந்த பிரச்சனை, நாங்கள் தலையிடலை. ஆனால் இன்னைக்கு இந்த பெண்மகள் வந்து இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்காங்கன்னா, நீ அந்த பெண்மகளை என்னென்ன வந்து மாஃபிங் பண்ணியோ இல்லை வேற மாதிரி என்ன பண்ணியோ என்ன செஞ்சிருக்கேன்னு தெரியல. எங்களுக்கான சில விஷயங்கள் தெரிந்து கொண்டிருக்கிற சில செய்திகள்லாம் நீ மிரட்டுற ஆளுகளை வச்சு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிற, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த வேலையெல்லாம் இங்கே பண்ணக்கூடாது பண்ணுறதேன் உங்களை நான் ஒத்துக்கிட்டது, இதுக்கு இன்டர்வியூக்கு ஒத்துக்கிட்டது, ரைட்டா?
எதுக்கு மோகன் அவரை தாக்கி பேசணும் அப்படின்றதுக்காகவா சார்?
ஆனால் தாக்குறதுக்கு இல்லை, ஒழுங்காக மரியாதையாரு, ஒழுங்காக மரியாதையாரு, தேவையில்லாமல் பெண்களை வந்து இழிவுபடுத்தாத.
ஏன்னா அவர் ஆர்எஸ்எஸ்க்கு சப்போர்ட் அப்படின்னுட்டுன்னு. சார், யாரு சார் நீங்க மிரட்டிட்டு இருக்கீங்க?
உன் படத்தை நடிச்ச யாரா?
யார் சார் நீங்க எல்லாரையும் மிரட்டுறதுக்கா?
யார் யார்? மோகன் சத்திரியன் தான், மோகன் சத்திரியன் தான் மிரட்டிக்கிட்டு இருக்கிறான்.
நான் உங்களை கேக்குறேன் சார், நீங்க என்ன கட்சி நடத்துறீங்களா இல்ல ரவுடி ஆபீஸ் நடத்துறீங்க?
அப்போ நீ வந்து பெண்களை வந்து லேடிஸை வந்து கேவலம், நீ ரவுடி பொம்பளையா?
ஏன் சார் எல்லாரையும் மிரட்டிட்டு இருக்கீங்க?
நான் கேட்க, நீ ரவுடி பொம்பளையா கேட்குறேன், நேரடியாக கேட்குறேன். போகிற போக்கில் வாயு சவுண்டில் போயிட்டே இருக்குது, வேற மாதிரி போகுது.
இல்ல நீங்க தான் sir out of the topic போறீங்க.
நீங்கள் ரவுடி பொம்பளையா? நான் என்ன கேட்குறேன்னா, ஏங்க நேரடியாக சொல்கிறேங்க, ஒரு பெண்மகளை வந்து மாஃபிங் பண்ணி போடுவாங்க, அதை பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கணுமா?
மோகன்ஜிய ஓப்பனா மிரட்டுறீங்க.
இல்லை அந்த அம்மா ஏன் போட்டுச்சு? அப்போ யாருமே போடலை, சும்மா அது பாட்டு போட்டுச்சா?
இல்ல சார், அவங்க உண்மை சொல்லியிருக்காங்க.
நான் கேட்ட கேள்வி, நீ என்ன புரியாமல் பேசிக்கிறியா? அந்த அம்மா போட்டது வந்து அப்போ யாரும் மாஃபிங் பண்ணலை, யாரும் எதுவும் பண்ணலை, சும்மா இது பாட்டுக்கு அது ஒரு பைத்தியம் மாதிரி அதை போட்டு விட்ருக்கா.
நான் அப்படி சொல்லவே இல்லையே சார், அப்படி சொல்லவே இல்லையே.
அப்போ ஏதோ நடந்திருக்கு, அதனால தான் நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் கேட்போம். அநீதி எங்கே நடந்தாலும் நாங்கள் தட்டி கேட்போம். நாளைக்கு உங்களுக்கே ஒரு பிரச்சனைனாலும், ஏன்னா யூடியூப்ல உட்காந்து நீங்கள் இப்படிலாம் பேசுகிறவங்களுக்கு கேட்டாலும் நாங்கள் தான் வந்து கேட்போம், சரிங்களா?
கேள்வி கேட்கறது வேற சார், ஆனா நீங்க கேள்வி கேட்கல, மிரட்டுறீங்க
பாதுகாப்பு நாங்கள் தான் கொடுப்போம், பாதுகாப்பு நாங்கள் தான் கொடுப்போம். இன்னைக்கு அந்த பெண்ணை வந்து மிரட்டுறாங்க, எங்களுக்கு கிடைச்ச செய்தி. மிரட்டும் போது நான் கேட்டு தானே ஆகும், கேட்காம எப்படி இருக்க முடியும்? அப்போ நீங்கள் தான் ரவுடி மாதிரி பேசுறீங்க. அந்த ஒரு பெண்ணு ஒரு அதான் சொல்லுவாங்க, பெண்ணுக்கு பெண்ணு தான் எதிரி. அந்த பெண்ணுக்கு பெண்ணு தாங்க எதிரியாக இருக்குது இப்போ பிரச்சனையை.
சார். சூப்பர் சார். இல்ல சார், எப்படி நான் அரசியல்ல இல்ல சார், அதனால எனக்கு உங்க அளவுக்கு பேச தெரியல சார் எனக்கு.
இப்போ நான் மீண்டும் சொல்கிறேங்க, உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன், குழப்பம்லாம் வேணாம். நீங்கள் அரசியல வேணாம், நான் தெளிவாக சொல்கிறேங்க. அதாவது ஒரு பெண் மகளை நீங்கள் மிரட்டுற வேலை வச்சுக்க கூடாது. பாடுனாங்க, பாடுனதில் அவங்க ஒரு தெளிவாக வந்து ஒரு கருத்து சொல்லிட்டாங்க. இங்கே நான் பாடினது வந்து தெரியாமல் பாடிட்டேன், இந்த ஆளுன்னு தெரியாமல் பாடிட்டேன், முடிச்சிட்டாங்க. அதோட முடிஞ்சுல, அமைதியார். பாட்டு ஒன்று கிட்ட ஆயிடுச்சுல. சொல்லப்போனால் அந்த பாட்டு வந்து அந்த அம்மா சொன்னனால இன்னைக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சு. உனக்கெல்லாம் ஒரு பாட்டும் ஓடாது. இங்கே சொல்லுவோம், அப்போ நான் உங்களுக்கு சவால் வர்றேன், நீ பெரிய நெறியாளர் தானே. அவருடைய பல வண்ணாரப்பேட்டை, திரௌபதி, ருத்ரதாண்டவம், மகா சூரன், ஒரு பாட்டு சொல்லுங்க, பாடுங்களேன். முடியாது. மக்கள்கிட்ட கேளுங்க, ஒரு பாட்டு சொல்லுங்க, பாட்டு சொல்ல தெரியாது. அவர் ஒன்லி வந்து அப்படியே தலித்துக்கு எதிர்ப்பான கருத்துக்களை பரப்புவது, வன்னியருக்கும் தலித்துகளுக்கும் சண்டையை உருவாக்குவது, இது மாதிரி வேலையை தான் செய்வார். வேற எந்த வேலையுமே ஒரு கருத்தால் மிக்க படம். இப்போ ரஞ்சித் இருக்கிறாப்புல, இல்லை மாரி செல்வா இருக்கிறாப்புல, இவங்க தான் அது மாதிரி பிரச்சனை உருவாக்குற படம் எடுக்கிறாங்களா? அவங்க அவங்க வழியை நீ உன்னோட வரலாறு பேசு.
நான் தானே ஆண்ட பரம்னு சொல்லு, நாங்கள் ஒன்றும் தப்பு சொல்ல, நாங்கள் தானே உழைக்கும் வர்க்கம்னு சொல்லு, நாங்கள் ஒன்றும் சொல்ல.
சார் இந்த டாபிக்
ஆனால் நீ சண்டையை உருவாக்குற மாதிரி அந்த படங்கள் எல்லாம் பல வேலையிலும் செஞ்சுருக்கிற. அதனால தான் அதோடு நாங்கள் விட்டுருப்போம் அப்பயே. ஆனால் இப்போ கொஞ்சம் அப்படி அப்படியே போய் அந்த அம்மாவை மிரட்டுறாங்க. இவ்வளவு பேசுறீங்களே யாருக்காக? மோகன் சத்திரின் குரூப்புக்காக சப்போர்ட்டாக பேசுறீங்களே.
நான் நீங்க பேசுறீங்கன்றதுக்காக தான் சார் நான் சின்மயிக்காக பேசினா நீங்க மோகனை அகைன்ஸ்டா பேசுறீங்க.
நீங்கள் பேசும்போது அப்படிதான் பேசுனீங்க. இல்லை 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 இல்லை, நீங்கள் எவ்வளவு பேசுனீங்களா? நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், முக்கியமான சொன்னேன். ஏன் அவ்வளவு கோவப்பட்டு பேசணுன்றதுக்கு நான் சொல்கிறேன் பாயிண்ட். அதில் வந்து ஒருத்தன் சொல்லியிருக்கானா, யார் சொன்னான்னு தெரியல, கண்டுபிடிப்போம். அந்த அம்மா சொல்லுது, இப்படிலாம் பேசுகிறவங்களுக்கு குழந்தையே பிறக்கக்கூடாது. என்ன நீங்களா டெஸ்ட் மிஷினை வச்சு இல்லை நீங்களா இது பண்ணுறீங்க?
சார் குழந்தை பிறந்தா செத்து போயிடும்.
குழந்தையே பிறக்கக்கூடாதான், அப்படியே குழந்தையே பிறந்தாலும் செத்து போயிடணுமா? இதெல்லாம் என்னங்க? அதனால அங்கே இவ்வளோ பேசுகிறேன். இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கையான ஒரு செயல் இல்லை. அந்த பெண்மகளுக்கு 2 ட்வின்ஸ் இருக்குது.
ஒரு பையன் ஒரு பொண்ணு சார். அது எல்லாரும்
கேள்விப்பட்டீங்க பார்த்தீங்களா? அழகான பெண்மகள் இருக்குது. அது ஒரு வீர பெண்மகளுக்கு நான் ஓப்பனாக சொல்கிறேங்க, யாரும் இல்லை அந்த பழைய மேட்டை நான் பேசக்கூடாது. ஏன்னா அவர் வைரமுத்து நமக்கு வேண்டியவர் தான். அவரெல்லாம் எதிர்ப்பதற்கு எவனுக்குமே துணிச்சல் இருக்காது. ஆனால் அந்த பெண்மகள் தைரியமாக ஓப்பனில் வந்து வைரமுத்து பற்றி பேசினாங்க, பேசலையா, அது தப்பாக ரைட்டான்றது அப்புறம் வச்சுக்கிடுவோம். பேசினாங்கல்ல, அது ஒரு சாம்பிள். அதனால் வைரமுத்தையே லெஃப்ட் ரைட் வாங்கின அந்த பெண்மகள், நீங்களாம் அவனுக்கு அந்த பெண்மகளை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஆள், சாதாரண ஆள்.
சார் அவங்க கூலா தான் சார் இருக்காங்க. இந்த சிச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதை அவங்க சொன்னாங்க. இப்ப நம்ம பேசுனது என்னோட பாயிண்ட். இப்ப நம்ம சின்மயி இப்படி பேசியிருக்காங்க, அவங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு குரல் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க மோகனை எதுக்கு கூட்டிட்டு வரீங்கன்னு தான் சார் எனக்கு புரியல.
அவங்களுக்கு நாங்கள் பக்க பலமாக இருப்போம். அந்த அம்மாவுக்கு எங்க மூலத்தை பார்க்கணும்ல, மூலம் எங்க இருக்கு, எங்க இருந்து பிரச்சனை, காஸ்ட் அண்ட் எஃபெக்ட் தியரி பார்க்கணும்ல, எங்க பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு, எங்க இருந்து வருது, அந்த பெண்மகள் ஏன் இவ்வளவு கொடூரம் அந்த வார்த்தையை போடணும்? இப்படிப்பட்டவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடாதான், பிறந்தாலும் செத்து போயிடணுமா அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு மேலே நான் வந்து அமைதியாக புத்தம் சரணம் கச்சாமின்னு இந்த பின்னாடி புத்தர் இருக்கார், அது மாதிரி பேச சொல்கிறீங்களா? புத்தரே சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்ல தெரியுமில்ல, அது நிறைய பேருக்கு தெரியாது. கோவப்படுற இடத்துல கோவப்பட்டுத்தே ஆகணும். ஒரு சமூக நலனுக்காக, ஒரு சமூக நலனுக்காக, சமூக பாதுகாப்புக்காக கொலை செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் செய்கின்றார் புத்தன். ஆனால் கொலையை விரும்பி செய்யுன்னு சொல்லலை, அவங்கள மாதிரி சங்கிப்பயில மாதிரி ஒரு தேவை என்றால் அப்போ
Fine sir, ஃபைன் சார். இப்போ உங்களை நீங்க வந்து குரல் கொடுக்க கூடாது, இல்ல நீங்க வந்து பேசக்கூடாதுன்றத சொல்லல. எல்லாத்துக்கும் மிரட்டல் விடுறீங்கல்ல, அது ஒரு சேனல்ல ஒரு யூடியூப்ல ஒரு வந்து ஒரு பகிரங்கமா அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டுறீங்கல்ல.
அந்த பெண்ணுக்கு மிரட்டல் விட்டது சரி, அந்த பெண்ணை மிரட்டினது யாராவது பேசியிருக்காங்களா அந்த பெண்ணுக்கு சப்போர்ட்டா? நாங்கள் இப்போ திடீர்னு ஏன் ஒரு நாள் செஞ்சு பேசுகிறோம்? தொடர்ந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கிடைச்ச செய்திங்க எங்க இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அந்த பெண்மகளை தொடர்ந்து இந்த குரூப்பு மட்டும் இல்லை, பல குரூப்பு, எனக்கு எல்லா குரூப்பும் தெரியும் யார் யார் மிரட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு. அவன் மிரட்டிக்கிட்டு இருக்கும்போது மிரட்டட்டுங்க, நம்ம பார்த்துட்டு அமைதியாக இருப்போம்ன்ற. ஏன் நாங்கள் போராடுறோம்னா, அம்பேத்கரே சொன்னார், ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது அந்த நாட்டில் உள்ள பெண்களின் வளர்ச்சியை வைத்துத்தான் அளவிட முடியும். அந்த பெண்களுக்காகத்தான் சொத்துல பாதுகாப்பு வேண்டும், அவங்களுக்கு சம உரிமை வேண்டும்னு இருக்க அவருடைய சட்ட அமைச்சர் பதவியே தூக்கி எறிஞ்சார் பெண்களுக்காக. அந்த வரிசையில் வந்த நாங்கள் பெண்களுக்காக எந்த லெவலுக்கும் போவோம்.
Fine sir. இந்த விஷயம் வந்து இதை எப்படி சின்மயி அவங்களே வந்து இப்ப போலீஸ்ல கேஸ் கொடுத்துருக்காங்க.
என்ன மாதிரியான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றத அவங்களும் வந்து ரொம்ப தெளிவா தான் இருக்காங்க.
நான் அவங்க பாஷையில சொல்லட்டுமா? அவங்களுக்கு புரியுற மாதிரி வேணும்னா இவன் சொல்லட்டுமா? அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு இல்லையோ, மகாபாரதத்தில் பாஞ்சாலியை கொடுமைப்படுத்தும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா தான் வந்தார். அதுக்காக ஒரு யுத்தமே பண்ணார். அதுக்காக நாங்கள் ஒன்றும் கிருஷ்ண பரமாத்மா இல்லை, ஆனால் அந்த கோட்பாடுகளை உள்வாங்கி பெண்களுக்கு பிரச்சனை நாங்கள் தட்டி கேட்போம்.
அடடடட.
இனிமேல் நீ இந்த ரவுடி இப்படின்னு சொல்கிறதெல்லாம் வச்சுக்கிறேன் சொன்னேன்னா உங்களுக்கு பேட்டி கொடுக்க மாட்டான்.
Fine sir. இல்ல நீங்க வந்து பகிரங்கமா வந்து அவ்வளவுதான் நீ பண்ணினா அப்படின்னு சொல்றது வந்து எனக்கு புரியவே இல்லை சார்.
அப்புறம் கிருஷ்ண பரமாத்மா அன்னைக்கு வந்து பெண்ணை காப்பாற்றும் போதே இதே மாதிரி பேசினாங்க, இதே மாதிரி கொடூரமாக தான் பேசினாங்க, அவரே பேசியிருக்கிறாங்க. வரலாறு இருக்குது, நீங்கள் படிச்சிருப்பீங்க, இல்லைன்னா திருப்பி ஒரு படிங்க.
சரி. Fine sir. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களுக்கும் உங்க நேரத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.